வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் போன வருஷம் 2023 ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை தொடங்கினார். ஓகே, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான பாத யாத்திரை. அண்ணாமலையுடைய இந்த பாத யாத்திரையுடைய எதிரொலியாக தான் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய ஓட் ஷேர் டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணிச்சு. அதை கண்டிப்பாக சொல்லி ஆகலாம். ஸோ இன்னைக்கு BJP இந்த டபுள் டிஜிட் ஓட் ஷேருக்கு அண்ணாமலையுடைய பாத யாத்திரை ரொம்ப முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சு. ஸோ அப்படிப்பட்ட அண்ணாமலையுடைய பாத யாத்திரையுடைய அனுபவங்கள் என்ன? ஒவ்வொரு நாளும் அண்ணாமலை வந்து அந்த பாத யாத்திரையுடைய எதிரொலியாக என்னென்ன அனுபவங்கள் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் வந்து அப்போ வந்து நிறையா செய்திகளை வந்து அவங்க வந்து கேதர் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அண்ணாமலை கிட்ட கேட்டு இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேதர் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோட்டலாக எல்லா அனுபவத்தையும் சேர்த்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அதுக்கு என்ன தலைப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா, உங்களில் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தலைப்பு வந்து வைக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில அண்ணாமலைக்கு கிடைத்த அரசியல் அனுபவங்கள், ஸோ அதை உங்களில் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரில் புத்தகமாக தினமலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர், கான்டாக்ட் பண்ணுறதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர், இதெல்லாம் வாட்ஸ்அப் நம்பர்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புத்தகம் யாருக்காவது வேணும் அப்படின்னா வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இன்னைக்கு தமிழக அரசியலை எந்த சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடியே அறிந்து கொள்ள உங்களில் ஒருவன் அப்படிங்கிற புத்தகம் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது முதல் டாபிக்கு. நிறைய பேர் இப்போ அந்த புத்தகத்தை வாங்க நிறைய பேர் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். டாபிக் 1 இது. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. பங்களாதேஷில் இப்போ வந்து ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டராக இருந்தவங்க அவங்க வந்து தப்பிச்சு வந்து போயிட்டாங்க. இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கா, அங்கே வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகைப்படங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதன் எதிரொலியாக பல்வேறு பகுதிகளில் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பகுதிகளில் ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்துச்சு. நியூயார்க்கில் நடந்துச்சு, யுனைடெட் நேஷனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் முன்பாக நடந்துச்சு. பிபிசி ஆஃபீஸுக்கு முன்பாக பிபிசி வந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் பற்றிய அவங்க பாதிக்கப்படுவது பற்றிய செய்திகளை புறக்கணிக்கிறாங்க, அதை பற்றி அவங்க போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி ஆஃபீஸுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இங்கே தமிழகத்தில் வந்து ஹிந்து முன்னணி பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழகத்தில் போராட்டம் நடத்த ஹிந்து முன்னணி முயற்சி பண்ணியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் சில பகுதிகளில் அனுமதி வந்து கொடுக்கல. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து போயிருந்தாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் ஹிந்து முன்னணியுடைய இந்த போராட்டத்துக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக வர 27ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஹிந்து முன்னணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்த போகிறாங்க. பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட ஹிந்து மக்களுக்கு ஆதரவு கோரி இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து தமிழகம் முழுவதும் வர 27ஆம் தேதி நடத்த பிளான் பண்ணியிருக்காங்க ஹிந்து முன்னணி. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, rangaraj pandey அவர்களுடைய ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் நம்ம நாட்டில் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் என்ன, தூக்கில் போடுறது.
ஸோ இதை பற்றி நிறைய பேர் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து கமலஹாசன் அவர்கள் விருமாண்டி அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தார்ல, அதில் என்ன சொன்னார்? கொலைக்கு கொலை வந்து தீர்வாகாது, தூக்கு தண்டனை வந்து எதுக்கும் தீர்வாகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்லாம் எடுத்தார். ஸோ இது மாதிரி சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தூக்கு தண்டனை ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை வந்து நியாயம் கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடுமையான தண்டனை இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகள் வந்து குறையும், தப்பு வந்து தடுக்கப்படும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ பாண்டே அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கொல்கத்தால மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ அது பற்றிய பெரிய டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கும்போது பாண்டே அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அதில் பாண்டே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாடு முழுவதும் தினமும் ஒரு பிரச்சனையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், எவ்வளவு கொலைகள் நடக்குது, ஆனால் தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நீங்கள் எப்போ வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க? எப்பயாவது ஒரு தடவை தான் தூக்கு தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்படுது யாருக்காவது ஒருத்தங்களுக்கு. ஆனால் கொலை சம்பவங்கள், இது மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம பார்த்துக்கிருக்கோம். அப்போ இதெல்லாம் தடுக்கப்படணும் அப்படின்னா கடுமையான தண்டனை வந்து இருக்கணும். இப்போது ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு பேச்சு வாக்குவாதம் நடக்கும்போது அதில் ஒருத்தர் கோவப்பட்டு ஒருத்தர் அடிச்சிடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அடி வாங்கினவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்குவோம். கொல்லணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஷனோட அடிக்கலை, ஆனால் அடித்ததில் எங்கேயோ பட்டு அவர் வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ இது வந்து இன்டென்ஷனோட கொலை பண்ணலை. ஸோ அதுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் விதிக்கக்கூடாது. ஆனால் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டமிட்டு பிளான் பண்ணி படுகொலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ அதுக்கு என்ன நீதி? அதே மாதிரி மரண தண்டனை விதிக்கிறது தான் இதுக்கு வந்து சரியான ஒரு நீதியாக இருக்க முடியும். பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்கிற இந்த சம்பவத்துக்கும் மரண தண்டனை மட்டும்தான், கேபிட்டல் பனிஷ்மெண்ட் மட்டும்தான் முக்கியமான நீதியாக இருக்கும். ஸோ தண்டனை வந்து சிவியராக இருக்கணும், இருந்தால் தான் தப்புகள் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாண்டே அவர்களுடைய இந்த ஸ்பீச் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. பாண்டே அவர்களுடைய பாயிண்ட்டை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி தவறுகள் தடுக்கப்படணும் அப்படின்னா இது மாதிரியான கடுமையான தண்டனைகள், கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு இதெல்லாம் நிச்சயமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் பாண்டே அவர்களுடைய பாயிண்ட். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.